ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள்.
குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை நவம்பர் இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பஞ்சாங்கத்தின்படி திதி எட்டு நாற்பது காலை வரை திரியோத திரியோதசி, பின்னர் சதுர்திசி. நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் பத்து பதினெட்டு காலை வரை, பிறகு விசாகம். யோகம் சோபனம் நாலு முப்பத்தி மூணு சாயங்காலம் வரை, அதன் பின் அதிகண்டம். கரணம் வனசை எட்டு நாற்பது காலை வரை, பிறகு பத்திரை ஒம்பது முப்பத்தெட்டு இரவு வரை, பிறகு சகுனி. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். நாள் சமநோக்கு நாள், பிறை தேய்பிறை. நல்ல நேரம் காலை ஒன்பதே கால்லேருந்து பத்தே கால் மணி வரை, கௌ மாலை நாலரை மணிலேருந்து அஞ்சு மணி வரை. கௌரி நல்ல நேரம் பன்னெண்டே கால்லேருந்து ஒன்னே கால் மணி வரை, மாலை ஆறரை மணிலேருந்து ஏழரை மணி வரை. ராகு காலம் பத்தரை மணிலேருந்து பன்னெண்டு மணி வரை. குளிகை ஏழரை மணிலேருந்து ஒம்பது மணி வரை. யமகண்டம் மூணு மணிலேருந்து நாலரை மணி வரை. இன்னைக்கு சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம். வெள்ளிக்கிழமைகளில் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு கரணம் ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரைக்கும். சூரிய உதயம் ஆறே காலுக்கு. சுபமுகூர்த்த மாத சிவராத்திரி. இன்றைய ஆன்மீக தகவலில் மாத சிவராத்திரி மட்டும் இல்லாமல் ராமேஸ்வரம் ஸ்ரீ பர்வத வர்தினி அம்மன் நவசக்தி மண்டபம் எழுந்தருளி அப்பால் தங்க பல்லாக்கில் புறப்பாடு செய்கிறது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஸ்ரீ பெரியாழ்வார் புறப்பாடு நடக்கிறது. இன்றைக்கி கிரக நிலவரங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு, KADAGAM த்தில் செவ்வாய், KANNI யில் கேது, VIRUCHIGAM த்தில் சூரியன் புதன், MAGARAM த்தில் சுக்கிரன் சனி, KUMBAM த்தில் சனி, ராகு, அதாவது MEENAM த்தில் ராகு. இப்போது அவரவர் விஷயங்கள் என்ன அப்படின்னா, இன்னைக்கு மாத சிவராத்திரி அப்படிங்கும்போது இரவு நேரங்களில் மாத சிவராத்திரியில் ஒவ்வொருத்தவங்க சிவராத்திரி அப்படிங்கிறது சிவனுக்கு உள்ள ராத்திரி, சிவனுடைய ராத்திரி அப்படிங்கிறதுனால இன்னைக்கு ராத்திரி முழுக்க சில பேர் இந்த விரதங்கள்லாம் இருந்து கண் விழித்து ஆறு கால் மண்டப பூஜைகளை பார்த்து ஆறு கால் பூஜைகளை பார்த்து அதன் பிறகு விரதத்தை பூர்த்தி செய்வார்கள். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படின்னா மாத சிவராத்திரி ரொம்ப விசேஷம். சிவனுக்கு சிவபக்தர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த மாத சிவராத்திரி வழிபடுறது பூர்வ புண்ணியத்தை புண்ணியத்தை கொடுத்து மிகப்பெரிய ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். சிவராத்திரி அப்போ ஒரு கதையே இருக்குது. அந்த சிவராத்திரி பற்றி கதைகள்லாம் நிறையா இருக்குது. அதாவது வேடவன் ஒருத்தன் வந்து இந்த கரடிக்கும் புலிக்கும் பயந்து மேலே வந்து இந்த மேலே மரத்து மேலே ஏறி உட்காரும் போது தன்னை அறியாமல் வில்வ இலைகளை சிவனுக்கு மேலே போட்டது போது அது அர்ச்சனையாகவே எடுத்துக்கிட்டு அபிஷேகம் மாதிரி எடுத்துக்கிட்டு சிவன் வந்து காட்சியாக இருந்தார். அந்த மாதிரி ஒரு சிம்பிளாக பண்ணால் கூட அந்த தெய்வம் வந்து சிவபெருமான் வருவார், எழுந்தருள்வார். அந்த மாதிரி சிவபெருமானை ரொம்ப யோசித்து பூஜிக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய நல்ல பலன்கள் ஏற்படுத்தி விடும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்தே இல்லை. இந்த மாதிரி விஷயங்களில் மாத சிவராத்திரியில் சிவனை வழிபடுறது அவ்வளோ நல்லது. சிவாலயங்களுக்கு சென்று வழிபடுறது இன்னும் நல்ல பிரசித்தி பெற்ற பலன்கள் கொடுக்கும். இந்த சிவராத்திரியில் நம்ம என்னங்க பண்ணணும்? சிவராத்திரியில் முடிஞ்ச விரதம் இருங்க. முடியாதவங்க சிவாலயங்களுக்கு சென்று சிவனை பூஜிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. சிவனை அந்த அபிஷேகம்லாம் பார்க்குறது ரொம்ப விசேஷம். அதை மட்டும் பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல பலன்கள் ஏற்படும். உங்கள் முடிஞ்ச வில்வ மாலை, வில்வ இலைகளை கொஞ்சம் கையில் எடுத்துகிட்டு போயிட்டு மனதார ஓம் நம சிவாயான்னு சொல்லி பாருங்க, அந்த பலனே வேற. ஒரு சிம்பிளான கடவுள், உங்கள்கிட்ட பெருசாக எதிர்பார்க்கல. தெய்வத்துக்கிட்ட கொடுக்குற அளவுக்கு நம்மளுக்கு வசதி இல்லை, அதுதான் உண்மை. அதனால் நம்மளால் என்ன முடியுதோ அதை அன்பாக போய் நீங்கள் கொடுக்கும்போது அதை ஏற்றது ஏற்று உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல வரத்தை கொடுக்கக்கூடிய உன்னதமான தெய்வம் அப்படின்னு சொன்னால் சிவபெருமான் தான். ஸோ அதனால் என்ன விஷயம் சொல்ல வரேன்னா, நீங்கள் மாத சிவராத்திரிக்கு ஒவ்வொரு சிவராத்திரிக்கும் நீங்கள் வழிபடுறது உங்கள் குலதெய்வ அருள் கடாட்சம். ஏன்னா ஆதி சிவன், ஆதி நாள்லேருந்தே சிவன் வந்து படைக்க, சிவன் தான் அது அனைத்து உயிர்களையும் படைக்கப்பட்ட அனைத்து தெய்வங்களும் உருவானார்கள் அப்படிங்கிறதுனால சிவன் வந்து ஆதி கடவுள். அவரை கும்பிட்றது தான் ரொம்ப உசித்தமான நல்ல பலன். ஃபஸ்ட்டு ஒரு பூஜை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா முதல்ல சி விநாயகருக்கு பூஜிக்கணும். அவருடைய வரம் அப்படி கொடுத்துருக்கார், சிவன் தான் வரனை கொடுத்துருக்கார். அப்போ முதல்ல விநாயகரை பூஜித்து அதன் பிறகு சிவனை மனசுல நினச்சிட்டு அப்புறம் குலசாமியை மனதில் நினைத்து அதன் பிறகு எந்த பூஜை வேணாலும் ஸ்டார்ட் பண்ணுங்க, அது மிகுந்த நற்பலன்களை ஏற்படுத்திவிடும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்து இல்லை. சிவனை துதித்து எல்லா நாளும் பொன்னாளாக உங்களை நான் வாழ்த்துகின்றேன். நன்றி. இப்போது அவர்களுடைய அவரவருடைய ராசி பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். மேஷ ராசிக்காரங்களுக்கு தன தானியம் கூடக்கூடிய நாள். நிறைய அமௌண்ட் இன்னைக்கு பைசல் பண்ணுவீங்க. எங்கெங்கெல்லாம் விட்டுருந்தீங்களோ அந்த அமௌண்ட் எல்லாம் உங்கள் கையிலுக்கு வரும். நிறைய இடத்துல உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, குடும்ப விஷயங்கள்ல நிறைய பேர் தலையிடுவாங்க. அதெல்லாம் நீங்கள் இல்லாமல் பார்த்துக்கணும். தனப்பிராப்தம் இன்னைக்கு உண்டு. யாரோ உங்களுக்கு பிடிக்காதவங்க தெரியாதவங்க உங்கள்கிட்ட வாங்கிட்டு போன பணம்லாம் இன்னைக்கு திருப்பி வந்து கொடுப்பாங்க.
இன்கேஸ் நீங்கள் அதை ட்ரை பண்ணிங்கனாலும் கிடைக்கும். ஆனால் நீங்கள் போய் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க யாரை நம்பியும். அதை மட்டும் கொஞ்சம் உஷாராக இருங்க. என் பல வழிகளில் பணம் வரும் கண்டிப்பாக. அந்த மாதிரி தனப்பிராப்தம் கண்டிப்பாக உண்டு. நிறைய பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வருவீர்கள் மேஷராசிக்காரங்க. இந்த நாள் மிக நல்ல நாளாக மேஷராசிக்கு அமைய மாத சிவராத்திரியில் வெள்ளிக்கிழமை இப்போது சிவராத்திரி பூஜையில் நீங்கள் கலந்துக்கோங்க. ரொம்ப நல்ல பலன்கள் இருக்கும். வில்வ மாலைகளை எடுத்துக்கொண்டு மாத சிவராத்திரியில் இந்த சிவராத்திரி பூஜையில் நீங்கள் கலந்துக்கிறது வெற்றியை கொடுக்கும். மேற்கொண்ட வாழ்க்கை வெற்றிகளை அதிகப்படுத்தும். கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. ரிஷபராசிக்காரங்க ரொம்ப லக்ஸூரியஸ் பாயிண்ட் அப்படின்றது உங்களுக்கு இருக்கும். லக்ஸூரியஸாக வாழ போகிறீங்க. நிறைய நல்ல பலன்கள் ஏற்பட போகிறது. இன்றைக்கி உத்தியோகத்தில் நல்ல மாற்றம், பிஸ்னஸ், ஆஃபீஸில் ஆஃபீஸில் உங்களுக்கு இன்றைக்கி ரொம்ப டிப்ரெஷன் கொடுத்த, ஸ்ட்ரெஸ் கொடுத்த விஷயங்கள்லாம் இன்றைக்கி மாறப்போகுது. நல்ல ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்கு வருவீங்க. ரிஷபராசிக்காரங்க எப்போவுமே இந்த ஹைஃபை வாழ்க்கையை விரும்புவீங்க. அந்த வாழ்க்கையை விரும்புகிற நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா அந்த கம்ஃபர்ட் ஜோனுக்கான விஷயம் நடக்கும். ரொம்ப அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். நிறைய இப்போ எதிர்பாராத உதவிகள் அப்படின்னு எதிர்பாராத இடத்துலலாம் கிடைக்கும். ரிஷபராசிக்காரங்க மாலை பொழுதுகளில் சிவனை வழிபடுறது, சிவராத்திரி பூஜைகளை செயல்படுறது, உங்களால் முடிஞ்சது நீங்கள் சிவனுக்கு அளிக்கலாம். உங்களால் முடிஞ்ச வில்வ மாலைகளை தொடுக்கலாம். அது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்ல செயல்களால் வெற்றி பெறக்கூடிய நல்ல நாள். மிகப்பெரிய வெற்றியை நோக்கி நீங்கள் செல்வீர்கள். மிகுந்த நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். உங்களுடைய செயலை பார்த்து அனைவரும் அதிர்ச்சியும் ஆச்சரியமும் ஏற்படுத்தி கூடியும் அந்த அளவுக்கு நீங்கள் நடந்துப்பீங்க. பெரிய மனிதர்களுடைய ஒத்துழைப்பு, பெரிய மனிதர்களுடைய ஆசி, அவங்களுடைய உதவி அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும். மிதுன ராசிக்காரங்க பொதுவாகவே பங்க்சுவாலிட்டி, ஒர்க்கிங் டேர்மில் நல்லா இருப்பாங்க, கரெக்டாக இருப்பாங்க எல்லாத்துலேயும். அவங்களுக்கு இந்த செயல்கள்னால் பாராட்டு பெறக்கூடிய நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசிக்காரங்களுக்கு மாலை பொழுதுகளில் சிவராத்திரி பூஜையில் கலந்துக்கிறது ரொம்ப நல்லது. முடிஞ்சால் சிவன் கோயிலுக்கு போயிட்டு மனதார ஒரு மெடிடேஷன் பண்ணுங்க. மனசில் உள்ளதை மெடிடேஷன் பண்ணிவிட்டு உங்களால் முடிஞ்ச வில்வ இலைகளை சிவனுக்கு அர்ப்பணிக்கும் போது மிக நல்ல பலனாக, அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கடகராசிக்காரங்க நன்மைகள் அதிக அளவில் ஏற்படுத்தக்கூடிய நல்ல நாள். மிகப்பெரிய வெற்றி கொடுக்கக்கூடிய நாள். நன்மைகள் உங்களுக்கு ஆச்சரியத்தக்க ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். மிகப்பெரிய வெற்றியை நோக்கி நீங்கள் செல்வீர்கள். அதிக நன்மைகள் கொடுக்கக்கூடிய நல்ல நாள். தனவரவு, பொருள் வரவு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நாடி வரும், தேடி வரும். மிகப்பெரிய வெற்றியை நோக்கி கடகராசிக்காரங்க இந்த நாளை பயன்படுத்தும் போது மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தும். இன்னைக்கு முக்கிய முடிவுகள்லாம் எடுப்பீங்க, அது நல்லதாகவே முடியும். மாத சிவராத்திரி நாள் சிவன் ஆலயங்களுக்கு சென்று வில்வ இலைகளை மாலையாக தொடுத்து கொடுப்பது ரொம்ப நல்லது. முடிஞ்சால் வில்வ இலைகளை போய் அபிஷேகத்துக்கோ அதை அர்ச்சனை பண்ணும் போதோ கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்தி விடும். கடவுளின் அருளால் ஆஸ் வாழ்த்துகின்றேன். நன்றி. சிம்ம ராசிக்காரங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய விஷயங்களா இருக்கும். நிறைய செலவு பண்ணுவீங்க. ரொம்ப நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய நல்ல நாள். மிகப்பெரிய வெற்றியை நோக்கி செல்வீர்கள். மாத கடைசியில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற ஒரு சில சஞ்சலங்களை ஃபேஸ் பண்ணுவீங்க. அதிகமான மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய நீங்கள் இன்னைக்கு ஒரு சுப விஷயங்களுக்கும் செலவு பண்ணுவீங்க. நிறைய விஷயங்கள் ஆக்சிடென்ட்ஸு இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு பிரச்சனைகள் வர்றதுனால கொஞ்சம் வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கு. சின்ன விஷயமா இருக்கிறதும் பெரிய விஷயமா இருக்கிறதும் பிரச்சனை தான். மனைவி கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது அந்யோன்யம் இருக்கணும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. இதுதான் சிம்மராசிக்கு உண்டான விஷயம். அதன் மூலியமாக செலவுகள் அதிகரிக்கும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக சிவன ராத்திரி அப்போ சிவனை வழிபடுறது, வில்வ மாலைகளை தொடுத்து சிவபெருமானை வழிபடுறது மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும். கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கன்னிராசிக்காரங்க மேன்மைகள் அதிகரிக்கக்கூடிய நாள். இன்னைக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஃபேவராகவே இருக்கும். உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுடைய டாட் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன தேவையோ அந்த தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய நல்ல நாள். வெற்றிகளை குவிக்கக்கூடிய நாள். அரசாங்க வழியில் பல வழியில் உதவிகள் கிடைக்கும். உயர் அதிகாரிகளின் பாராட்டு பெறக்கூடிய நல்ல நாள். மிகப்பெரிய வெற்றியாளர்களாக நீங்கள் கன்னிராசிக்காரங்க உருவெடுப்பீர்கள். கன்னிராசிக்காரங்க பஞ்சுவாலிட்டிக்கு பேர் போனவங்க, ஹார்ட் ஒர்க்குக்கு பேர் போனவங்க. இவங்களால எந்த விஷயத்தையும் பெரிய ரகசியத்தை வெளியிடாதவங்க. அதனால் நல்ல பலன்களே ஏற்படுத்தும் இந்த காலகட்டம் உங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள். மாத சிவராத்திரினால பக்கத்தில் இருக்கிற சிவாலயங்களுக்கு சென்று வில்வ இலையை வைத்து அர்ச்சிப்பது ரொம்ப நல்லது. அதை பண்ணுங்க, ரொம்ப வாழ்வில் வெற்றி கிடைக்க கிடைத்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி.
THULAM ராசிக்காரங்களுக்கு சாதனையை படைக்கக்கூடிய நாள். சோதனையை தாண்டி சாதனை படைப்பீர்கள். மிகப்பெரிய வெற்றி உங்களை நோக்கி வரப்போகிறது. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய ஒரு சாதனை, பிரம்மாண்டம் அப்படிங்கிறதெல்லாம் கொடுக்க போறீங்க. THULAM ராசிக்காரங்க இப்போது ஃபேவரான நாள் அப்படின்னு சொல்லலாம். சோதனை தான் இருக்குங்க, கஷ்டம்தாங்க படுறேன், ஆனால் இப்போ மாறப்போகுது, அதுதான் நீங்கள் பார்க்க போறீங்க. இன்றைக்கி அதுக்கான நல்ல நாளாக எடுத்து வைக்கும். உத்தியோகத்துலேயும் தொழிலையும் மாணவர்களாக இருப்பின் நல்ல சாதிப்பீர்கள். இது வந்து நிறைய விஷயங்களும் உங்களுக்கு பண்ணி கொடுத்து. THULAM ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு மாலை பொழுதுல அருகில் இருக்கக்கூடிய ஈஸ்வரன் கோயிலுக்கு சென்று சிவராத்திரி பூஜை நீங்கள் பார்க்குறதோ இல்லை சிவன்கிட்ட போயிட்டு வில்வ மாலைகளை கொடுத்து அர்ச்சிப்பதும் மிகப்பெரிய நல்ல பலன்களை ஏற்படுத்தியே தீரும் அப்படின்னு சொன்னால் அது மாற்று கருத்து இல்லை. இந்த THULAM ராசிக்காரங்களை கடவுளின் அருளால் வாழ்த்துகின்றேன். நன்றி. விருச்சிக ராசிக்காரங்க ஆதாயங்கள் அதிகரிக்கக்கூடிய நாள். மிகப்பெரிய வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். லாபங்கள் கிடைக்கும். மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் கண்டிக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். லாபங்கள் மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய சோர்வு நிலையிலேருந்து வெளியில் வருவீங்க. நிறைய பாயிண்ட்ஸை முன்னெடுத்து நீங்கள் பண்ணுவீங்க. மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது காத்து கொண்டிருக்கிறது. அரசாங்க வழியில் அரசு தேர்வுகளில் வெற்றி பெறுவீங்க. உங்கள் தொழிலில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். இந்த படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகங்களும் ஒரு சில பேர்த்துக்கு அமையும். இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய நல்ல அற்புதமான நல்ல நாள். இந்த நாளை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா ரொம்ப தினசரி வருகின்ற விஷயங்கள் எல்லாமே மாற்றி மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை நோக்கி செல்வீர்கள். மாத சிவராத்திரியாவோ சிவன் வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக சிவனை வழிபடுறது ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்தும். கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. DHANUSU ராசிக்காரங்க அமைதியாக இன்னைக்கு சாதிக்கக்கூடிய நாள். உங்களோட அமைதி மற்ற இடத்துல ஒரு சில அச்சங்களை கொடுத்துரும் மற்றவங்களுக்கு. அதனால இன்னைக்கு பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும், எச்சரிக்கையாகவும் இருக்கணும். அது நல்ல DHANUSU ராசிக்காரங்களுக்கு உண்டானது. மிகப்பெரிய வெற்றியை நோக்கி செல்வீர்கள். ஆனாலும் ஒரு சில தடை தாமதங்கள் ஏற்படும் அப்படிங்கிறது மாற்று கருத்து இல்லை. விநாயகரை வழிபடுங்க. DHANUSU ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே இந்த நாள் ஒரு முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய நல்ல நாளாகவும், நீங்கள் எதிர்பார்த்த இடத்தில் எதிர்பார்த்த செய்தி கிடைக்கக்கூடிய விஷயங்களும் இன்னைக்கு இருக்கும். நல்ல ஒரு ப்ராப்ளம் மேட்டிவாக நீங்கள் இருப்பீங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுடைய சித்தாந்தத்துக்கு அப்புறமா ஒரு விஷயம் வந்து நடக்கும். அந்த மாதிரி ஆன்மீக தேடல்களையும் உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும். இந்த DHANUSU ராசிக்காரங்க மாலை பொழுதுகளில் சிவராத்திரி பூஜையில் கலந்துக்கிறது, வில்வ மாலையை அர்ச்சித்து அர்ச்சிப்பதுக்கு கொடுப்பது அப்படிங்கிறதுலாம் ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்திவிடும். கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி.
மகர ராசிக்காரங்க புகழின் உச்சாணிக்கு செல்லக்கூடிய நல்ல நாள். மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. தொழிலில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆட்களாக மாறும். மேலதிகாரிகள் அப்படிங்கிறவங்கெல்லாம் உங்களுக்கு ஒத்துழைச்சு போவாங்க. உத்தியோகத்தில், தொழிலில் பெரிய ஆட்களுடைய ரகசியமான ஒரு உதவிகள்லாம் கிடைக்கும். மிகப்பெரிய ஒரு விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும். நிறைய நாளில் இந்த புகழ் பெருமை அப்படிங்கிறது உங்களை பாராட்டக்கூடிய செயல்களை செய்யக்கூடிய நாள். ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டிருக்கீங்க, இன்றைக்கி தான் அதுக்கான பலனை நீங்கள் அனுபவிப்பீங்க அப்படிங்கிற நல்ல நாள், அற்புதமான நாள். மகர ராசிக்காரங்க சிவராத்திரி பூஜையில் கலந்து சிவனுடைய வில்வ மாலைகளை அர்ச்சித்து வழிபடுறது ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்தும். நன்றி. கடவுளின் அருளால் வாழ்த்துகின்றேன். நன்றி. கும்பராசிக்காரங்களுக்கு ஆன்மீக தேடலும் ஆன்மீக விஷயங்களும் மிகப்பெரிய வெற்றிகள் அப்படிங்கிறது கொடுத்துரும். கும்பராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல பலன்களை ஏற்படுத்தும். அதிகாரிய பதவி உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு பக்தி சிரத்தையினால் ஆன்மீக பயணங்களை செல்றதுக்கும் ஆன்மீக விஷயங்களை நடத்துறதுக்கும் இது ஒரு நல்ல நாளாக கண்டிப்பாக உருவெடுக்கும். மிகப்பெரிய வெற்றியை நோக்கி இந்த கும்பராசிக்காரங்க இருப்பீங்க. நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கக்கூடியதாகவும் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடியதாகவும் கண்டிப்பாக உருவாகும். கும்பராசிக்காரங்களுக்கு அனைத்து விஷயங்கள் ஐஸ்வர்யங்களும் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய நல்ல நாள். கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மீன ராசிக்காரங்கள் இன்னைக்கு உற்சாகமான நாள் அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இன்னைக்கு புகழ் பெறக்கூடியதாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஸ்டேஜுக்கு போவீங்க, நெக்ஸ்ட்டு லைஃப் ப்ரிஃபர் பண்ணுவீங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ச நிறைய பொசிஷன் கிடைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கும். இன்னைக்கு பதவிகள் கிடைக்கக்கூடியதாங்க. பட்டம் பதவி அப்படிங்கிறத அலங்கரிக்கக்கூடிய நல்ல நாள். அதே மாதிரி வியாபாரத்தில் மக்களுடைய வசியம் அப்படிங்கிறது உங்களுக்கு இயற்கையாகவே ஏற்பட்டுவிடும். இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பேர் கொடுக்கக்கூடியதான. ஆனால் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் சந்திராஷ்டமாக இருக்கிறதுனால புது முயற்சிகள், இரவு நேர பயணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் தவிர்க்கணும். இதெல்லாம் தவிர்த்தீங்க அப்படின்னா எப்பவும் செய்யக்கூடிய அன்றாட வேலைகளை சேர்ந்து முடிப்பது மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும். இந்த சந்திராஷ்டம நாளில் கொஞ்சம் கவனமாக பேசணும். ஏதாவது பேசி உளறிட்டு அதுக்கப்புறம் ஐயையோ லூஸ் டாக் விட்டுட்டோமே அப்படின்னு பயப்படக்கூடாது. நீங்கள் பேசும் போதே கவனித்து யோசித்து பேசுனீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லை கான்ட்ரவர்சியாக ஐயையோ இந்த பிரச்சனையை நம்ம லூஸ் டாக் விட்டுட்டோமே அப்படின்னு யோசிக்காதீங்க, அப்புறம் பிரச்சனையில் போய் முடியும். அதனால் மீனராசிக்காரங்க இன்னைக்கு உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியம் அனைத்து ராசினருக்கு கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.